Welcome to Thaalai special. இன்றைக்கி தாலை ஸ்பெஷலாக நானும் என்னோடய தங்கச்சியும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டும் சரி, என் தங்கச்சியோட ஹஸ்பண்டும் சரி, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறதுக்காக வெளியூர் போயிருக்காங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரௌனி செஞ்சிட்ருக்கேன். என் தங்கச்சி தான் சொன்னாங்க, நான் அம்மா வீட்டுக்கு வரேன், எனக்கு ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்காக ப்ரௌனி செஞ்சாச்சு, செஞ்சிட்ருக்கேன். இது ரெடியாகிறதுக்குள்ளே நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு என் தம்பி வந்து என்னை பிக் பண்ணிட்டு போயிடுவாங்க. தங்கச்சி வந்து அவங்க வீட்டிலேருந்து டேரெக்டாக அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ இது வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ப்ரௌனி. அந்த சாக்லேட் மேலே தூக்குனது அது நல்லா உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து இதெல்லாம் பேக் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறத பார்க்கலாம். ப்ரௌனி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி ப்ரௌனி உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு எனக்கு முன்னாடி என்னோட தங்கச்சியும் வந்துட்டாங்க. தங்கச்சி தங்கச்சி பசங்க எல்லாமே வீட்டில் இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே என்னென்னா, அந்த ப்ரௌனி கொடுத்தேன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து ப்ரௌனி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலி ஆகிடுச்சு. பக்கத்தில் டிவி ஓடிட்டு இருந்தனால என்னால் அவங்க சொன்ன ரிவ்யூஸை வந்து கொடுக்க முடியல, ஏன்னா காப்பிரைட் வந்துடும். அதனால் நானே சொல்லிக்கிறேன். அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற முடிவு வந்து அன்னைக்கு காலையில் எடுத்தது தான். தங்கச்சியும் சரி நானும் சரி முன்னாடியே வந்து அம்மா கிட்ட சொல்லலை, நாங்கள் போய் நின்னது தான். அப்புறம் எங்களை பா பார்த்துட்டதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு ரெடி பண்ணாங்க. பெரியவங்கலேருந்து எங்கள் வீட்டில் சின்னவங்க வரைக்குமே இந்த பைத்தானம் ரொம்ப பிடிக்கும். அதனால் பைத்தானம் செஞ்சு முட்டை பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. கூடவே ரசமும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பைத்தானம். நம்மளோட சேனல்லையுமே இந்த பைத்தானம் லிங்க் இருக்குது, வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த குழம்பு பிடிக்கும்.
ஒருத்தர் ஒருத்தராக லுகர் தொழுகவும் ஆரம்பிச்சிட்டோம். லுகர் தொழுது முடிச்சுட்டு இருக்கும்போது தம்பி வந்து பசங்களை வந்து நான் கீழே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு போய் கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டு பசங்க மட்டும்தான் நின்று கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டில் இருக்கிற எல்லா பசங்களுமே குட்டி குட்டி பசங்கள்லாம் அவங்கவுங்களோட பேட்டு பாலுன்னு எடுத்துகிட்டுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
வர.
ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நாங்கள் மேலே இருந்து அப்படி வீடியோ பா பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படி இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். குட்டி பசங்கள்லாம் வந்து பால் அடிக்க தெரியாமல் அடித்து அதை ஓடி போய் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கலாட்டாவாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளாட்டில் இருந்த குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து ஃப்ளாட் ரொம்ப கலகலன்னு ஜாலியாக இருந்துச்சு.
அப்புறம் வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்தாச்சு. வந்து அம்மா வந்து டீ போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு அம்மாவோட டீனா ரொம்ப பிடிக்கும். நான் வேறு டயட்டில் இருக்கேன்னா ஆனாலும் அதை மிஸ் பண்ணுறதுக்கே எனக்கு முடியலை. அதோட டீயை குடிச்சிட்டேன். டீயை குடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா மோமோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோமோஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்துட்ருந்தோம்.
மோமோஸ் தான் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோம். பன்னீர், கேபேஜ், அப்புறம் கேரட் எல்லாமே போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் போட்டுடலாம்.
மோமோஸ் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு டிப் என்னென்னா முந்திரி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாலு தக்காளி, பூண்டு, முந்திரி, காஞ்ச மிளகாய் எல்லாம் சேர்த்து வேக வச்சுட்டு ஆற வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. கூடவே வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் சட்னி. கண்டிப்பாக இதோட ரெசிபி நம்மளோட வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வேணுன்றவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம சப்பாத்தியை விட நல்லா தின்னாக இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, தின்னாகவும் இருக்கக்கூடாது இந்த மாவு. அந்த மாதிரி நம்ம பரத்தி எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஸ்டஃப்பை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்படி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் என் தம்பி வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து எங்களுக்கு பரத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஒரு ஸ்நாக்ஸோ ஒரு ரெசிபியோ நமக்கு சாப்பிடணும்னு தோணும் போது அது ஃபேமிலியாக உட்காந்து செஞ்சு அது சேர்ந்து செஞ்சு சேர்ந்து சாப்பிடும்போது வர சந்தோஷம் இருக்குல்ல, அது சொல்லவே முடியாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் சேர்ந்து செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அது சின்ன ரெசிபியோ பெரிய ரெசிபியோ அதெல்லாம் விஷயமே இல்லை. சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ஆளாளுக்கு ஒரு வேலையை தான் தானே இதை நான் செய்கிறேன் இதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சேர்ந்து செஞ்சு அதை சாப்பிடும்போது அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இந்த சட்னிக்கு பாருங்கள், மூணு மிளகா தான் வச்சுருக்கேன், அஞ்சு தக்காளி வச்சுருக்கேன். ஆனாலும் செம்ம காரமாக இருந்துச்சு. அப்போ தான் அம்மா சொன்னாங்க, மிளகா வந்து நல்ல காரமாக இருக்குது, இந்த தடவை வாங்கின மிளகா உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் ரொம்பவே காரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆ ஊன்னாங்க. நாங்கள் எப்போவுமே மோமோஸ் செய்யும்போது செய்கிற சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த சட்னிக்காகவே மோமோஸ் அளவை விட சட்னி கொஞ்சம் அதிகமாகவே எப்போவுமே செய்வேன். ஏன்னா சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்வேன். அடுத்த நாள் தோசைக்கு கூட அந்த சட்னியை நான் வந்து உள்ளே நல்லா பரத்தி தேய்ச்சி விட்டு தோசை மசாலா தோசை மாதிரி ஊற்றி கொடுப்பேன். என் பையன்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவான். ஆனால் இந்த தடவை அந்த காரம் அதிகமாக இருந்ததுனால பிள்ளைங்க எல்லாமே காரம் காரம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து ஜாம் செஞ்சு வச்சுருந்தாங்க, பீட்ரூட் ஜாம். அதை கொடுத்ததுக்கப்புறம் தான் அவனுங்க கொஞ்சம் அமைதியாக சாப்பிட ஆரம்பித்தாங்க. எங் பெரியவங்க எங்களுக்கே காரமாக இருந்துச்சு. அதனால் உங்கள் வீட்டு மிளகா எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி காரம் கூட்டவோ குறைச்சவோ வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.